இப்போ ஒரு சாயங்காலம் ஒரு டீ போட்டுக்கலாம். இப்போ பால் காய வச்சிட்டேன். இப்போ ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் டீ தூள். சர்க்கரை கம்மியாகவே சேர்த்துக்கலாம். நாங்கள் கம்மியாக தான் சேர்த்துப்போம். ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ டீ போட்டு நல்லா வடிகட்டிட்டோம். இப்போ நல்லா ஆற்றிக்கலாம். இப்போ டீ ஊற்றியாச்சு டம்ளரில். இப்போ பாருங்கள், எங்கள் பாப்பா இவ்வளோ தான் பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் இப்போ பாருங்கள், இது நம்ம முன்னாடிலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அந்த அப்பளப்பூ வாங்கிட்டு வந்திருக்கா. இப்போ பாருங்கள், காரச்சிக்கடை எங்கள் பாப்பாவுக்கு இதான் பிடிக்கும் ஸ்நாக்ஸு. அது போக நம்ம வீட்டில் என்றைக்கோ வாங்கினது பார்த்துக்கோங்க, ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு காரா பூந்தி வாங்கி. இப்போ அதுதான் இருந்துச்சு ஸ்நாக்ஸு, அதான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள், டீக்கு யாருக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் வச்சு சாப்பிடுவீங்கன்னு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.